தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்தார். மண்ணுலகு உருவமற்று வெறுமையாயிருந்தது. ஆனால் கடவுளின் ஆவி நீர்த்திரளின் மேல் அசைந்தாடிக் கொண்டிருந்தது. கடவுள் ஒளி தோன்றுக என்றார். உடனே ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளியை நல்லது என கண்டார். ஒளியை இருளினின்று பிரித்தார். அவர் ஒளியை பகல் என்றும் இருளை இரவு என்றும் அழைத்தார். அது முதல் நாள். கடவுள் மேலே மேகங்கள் சூழ்க, அவற்றினின்று மண்ணுலகில் மழை பொழிக என்றார். கடவுள் வானத்தை விண்ணுலகம் என்று அழைத்தார். அது இரண்டாம் நாள். கடவுள் மேலும் நீர்த்திரள் ஒன்று சேரட்டும், அதன் மூலம் உலர்ந்த தரை தெரியட்டும் என்றார். உலர்ந்த தரையை நிலம் என்று அழைத்தார். ஒன்று திரண்ட நீரை கடல் என்று அழைத்தார். நிலமும் கடலும் நல்லவை என கண்டார் கடவுள். நிலம் அனைத்து வகை செடி கொடிகளையும் மரங்களையும் உருவாக்கட்டும் என்று கடவுள் சொன்னார். மரம், செடி, கொடிகள் ஆகியவை முளைத்து பச்சை பசேலென வளர்ந்தன. கடவுள் அதை நல்லதென கண்டார். அது மூன்றாம் நாள். கடவுள் விண்ணுலகில் ஒளிகள் தோன்றுக, பகலில் சூரியனும் இரவில் நிலவும் விண்மீன்களும் எழுக. அவை பகல், இரவு, வாரம், மாதம், பருவங்கள் என காலங்களை காட்டுக என்றார். கடவுள் அதை நல்லதென கண்டார். அது நான்காம் நாள். கடவுள் நீரில் மீன்கள் நீந்தட்டும், நிலத்தின் மேலே பறவைகள் பறக்கட்டும், பெரியவையும் சிறியவையுமான அனைத்து வகை விலங்குகளும் நிலத்தில் வாழட்டும் என்றார். அது போலவே நடந்தது. கடவுள் அதை நல்லதெனக் கண்டார்.
அது ஐந்தாம் நாள். கடவுள், நாம் மனிதனை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம். நிலத்தையும் அனைத்து மீன்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் மரம் செடி கொடிகளையும் மனிதர்களுக்கு உரிமையாக்குவோம் என்றார். கடவுள் மனிதனை தம் உருவில் படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி, பலுகிப் பெருகி பலன் கொடுங்கள், மண்ணுலகை உங்களுக்கு உரிமையாக்குகின்றேன். நீங்கள் மீன்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் மரம் செடி கொடிகளையும் விட மேலானவர்கள். நீங்கள் அவற்றை பராமரிக்க வேண்டும். மரம் செடி கொடிகள் உங்களுக்கும் விலங்குகளுக்கும் உணவாக பயன்படும் என்றார். கடவுள் தாம் படைத்த அனைத்தையும் கண்டார். அனைத்தும் நல்லவையாயிருந்தன. அது ஆறாம் நாள். கடவுள் விண்ணுலகம், மண்ணுலகம், கடல் அனைத்தையும் உயிரினங்கள் யாவற்றையும் 6 நாட்களில் படைத்தார். ஏழாம் நாள் அவர் ஓய்வெடுத்தார். எனவே ஏழாம் நாள் மனிதனுக்கு ஆசி நிறைந்த புனித நாளாகும்.